தாய் தமிழ் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. தமிழன்னா ஒற்றுமை இல்லை, விடுதலையெல்லாம் ஆவறது ரொம்ப கஷ்டம். சில தமிழன் ஆரியனுக்கு வேலை செய்கிறான், சில தமிழன் திராவிடனுக்கு வேலை செய்கிறான். எப்படியாவது தமிழ் மண்ணில் இவனுங்க மீண்டும் மீண்டும் ஆட்சி செய்ய மாட்டாங்களான்னு. சரிங்களா? தமிழன் தோற்று போகிறது காரணம் ஒற்றுமை இல்லாதனால. அது சரி. திருப்பரங்குன்றத்தில் விர விவகாரத்தில் தமிழர் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் அரசியல் பேசக்கூடிய அரசியல் நண்பர் உறவு யார் அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியல்னா என்ன? மண்ணுக்காக, மொழிக்காக, மக்களுக்காக, இனத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக, இளைஞர்களுக்காக, இயற்கை வளத்துக்காக, அனைத்தும் என்னுடைய நாடு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற கோட்பாடு கிணங்க பேசக்கூடியது தான் தமிழ் தேசிய அரசியல். இந்த தமிழ் தேசிய அரசியல் தமிழர்கள் ஒன்றுபட்டு, மூன்று மதமும் ஒன்றுபட்டு அருமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இங்கே தமிழகத்தில். ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த அண்டி பிழைக்க வந்தான் இல்லை, வாழ்வு தேடி வந்தான் இல்லை ஆரியனும் திராவிடனும், அவன் நம்ம கடவுளை வச்சு ஆட்சி அரசியல் செய்கிறான். ஏப்பா ஆரியனுக்கு திராவிடன் சொல்றேன், எங்க கடவுளை வச்சு எதுக்குப்பா அரசியல் செய்றீங்க? நாங்க தீபம் ஏற்றுவோம், ஏத்தாம போவோம், என்னமோ பண்ணுவோம், எங்க கலாச்சாரம் கொள்கை களப்படிப்புன்னு நாங்க இருப்போம். நீங்க எதுக்கு இடையில பூந்துக்கிட்டு எங்க நாட்டுல வந்து பூந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தன் தீபம் ஏத்துங்கிறான், ஒருத்தன் தீபம் ஏத்தக்கூடாதுங்கிறான். யாரு நீங்க? எங்க கடவுளை சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க யாருப்பா? ரத்த உருவா, மாமனா, மச்சானா, இல்ல அங்காளியா பங்காளியா? இந்த ஆரியனும் திராவிடம் நம்ம நிலத்துக்கு, நம்ம நிலத்துக்கு நம்ம கடவுளுக்கு ஒருத்தன் ஏத்து வேணுங்கிறான், ஒருத்தன் ஏத்த வேணாங்கிறான். நீங்க யாருப்பா? ஆ? உங்களுக்கு யார் இங்க வர சொன்னோம்? தமிழ்நாட்டுல வர சொன்னோமா? ஆ? வாங்கப்பா வாங்கப்பான்னு வெத்தலை பாக்கு வச்சு இழுத்தோமா? ஆ? வற்புறுத்தி வந்துட்டு எங்க கடவுளுக்கு வச்சுட்டு நீங்க அரசியல் பொழப்பு நடத்துறீங்க, வயிற்று பொழப்பு நடத்துறீங்க. உங்களை விட்டா இந்த எவனோ நிலத்தில் வந்து எங்க எங்க நிலத்தில் வந்து வந்து நீங்க வந்து எங்க கடவுளுக்கு நீங்க வந்து நீங்க சொல்றீங்க சட்ட திருத்தம் ஏத்த வேணுமா ஏத்தக்கூடாதான்னு நீங்க ரூல்ஸ் போடுறீங்க. ஆ? சொல்லுங்க பார்க்கலாம். எங்க கடவுளை வச்சு ஆரியனே, எங்க கடவுளை வச்சு திராவிடனே அரசியல் செய்யாதே, எங்கள் நாட்டை விட்டு ஓடு, எங்கள் நாட்டை விட்டு ஓடு, எங்கள் நாட்டை விட்டு ஓடு. தமிழன் செந்தமிழ் சீமான் தமிழ் தேசியம் அரசியல் பேசக்கூடிய ஒரே தலைவன் தமிழ்நாட்டில் அவர் ஒருத்தர் தான். அவர் பேசுவார் தமிழர்களை பற்றி, அவரு பேசுவார். உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு திருடர்களே?